thirunavukkarasar அருளி செய்த thirumurai. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேர்ந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை போட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினுக்கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய பிறகில் வெவ்வழல் உண்ணிய போகில்லவை ஒன்றுமில்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரானின்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளின் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழும் நீழ்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன். குலமிலராகினும் குலத்துக்கேற்பதோர் நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்தலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே. அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறி ஆவது நமச்சிவாயவே. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை தீருந்தடி பொருந்த கைதொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண்ணில்லையே. ஏ.